சகோதரர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயாமுல் பீல் அப்படின்னு சொல்லக்கூடியது வெண்மையான நாட்கள் என்பது பதிமூன்று பதினான்கு பதினைந்து தானே, ஆனால் உங்கள் கலண்டரில் பதினாறாம் நாள் வருதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயாமுல் பீல் என்று தான் வருதே தவிர ஹதீஸில் அதில் பதிமூணு பதினாலு பதினஞ்சு நிலையில வர இல்லை. அப்படி ஹதீஸ் தான் நம்ம எடுத்துக்காட்டோம், நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க, அது ஹதீஸ் இல்லை, சகோதரி எடுத்து நாங்கள் என்ன செய்வோம், நம்ம வந்து தெளிவாக எழுதியிருக்கிறோம். அந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சு என்பது ஹதீஸில் வரவில்லை. சரி, பதினாறில் வருதே இது கேள்வி. பதினாறில் வரத்தான் செய்யும். ஏன் வருதுன்னு சொன்னால், பதினாறில் எப்போ வரும்னு சொன்னால், ஒரு மாதம் முப்பது நாட்களாக இருந்து, ஒரு மாதம் முப்பது நாட்களை கொண்ட மாதமாக இருந்து அந்த கன்ஜங்ஷன் நடக்குது இல்லையா, கன்ஜங்ஷன் லேட்டாக நடக்குதுன்னு வைங்களேன், ஒரு twenty U T twenty three U T நடக்கும்போது பிறையின் வளர்ச்சி வந்து என்ன செய்யும், அந்த பதினாறாவது தினத்தில் தான் ஃபுல் மூணு அடையுது. ALLAH அந்த மாதிரி செட்டப்பை வச்சிருக்கிறான். அந்த நாள்கள் மட்டும்தான், அந்த மாதங்களில் மட்டும்தான், அதுவும் அரிதாக வரும், எல்லா மாதமும் வராது. நீங்கள் அந்த கலண்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பன்னிரெண்டு மாதம் தந்திருக்கமே, எத்தனை நாள் வருதுன்னு பாருங்கள். ஏதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரும். அடுத்த வருஷம் முன்னாடி ஒரு மாதம் வருஷத்துக்கு காலண்டர் பாருங்கள், கடந்த ஐந்து வருஷத்துடைய காலண்டரை பாருங்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு நான்கு முறையோ ஐந்து முறையோ தான் வரும். ALLAHவுடைய ஏற்பாடு. ஆமன்னா சல்லம்னா ALLAH பௌர்ணமின்னு சொல்கிறான், கட்டுப்பட்டுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே தவிர, ஏன் பதினாலாம் தேதி பதிமூணில் வந்து வரும், பதினாலில் வரும், பன்னிரெண்டில் வராது. அது தெளிவாக இருக்கணும். பன்னிரெண்டில் என்ன செய்யாது? ஆனால் நம்ம மக்களுக்கு பன்னிரெண்டில் வருது. பன்னிரெண்டில் வந்து வந்துச்சா இல்லையா? போன மாதம் தமிழக பிறைக்காரங்களுக்கு, தமிழக பவுண்டரியில் தான் நாங்கள் பிறையை பார்ப்போம் சொல்லக்கூடிய அந்த இயக்கத்தவருக்கு, டவுன் ஹாஜி அறிவிப்பில் பண்ணவங்களுக்கெல்லாம் எப்போ பிறை வந்துச்சு? பௌர்ணமி பன்னிரெண்டில் வந்துச்சு. தலை கீழே நின்றாலும் பன்னிரெண்டு என்ன செய்யாது, பௌர்ணமி வராது. அமாவாசை சொல்லக்கூடிய இந்த கஞ்ச சண்டை எப்போ வந்துச்சு? அவங்களோட பிற கணக்குப்படி இருபத்தி ஏழில் வந்துச்சு. அந்த பௌர்ணமி மட்டும் வரல, இந்த பௌர்ணமியில் சந்திர கிரகணம் வந்துச்சு. அதாவது அவங்களுடைய பிறையில வந்து பனிரெண்டு அன்னைக்கு பௌர்ணமி வந்து ஆணி அரைஞ்சமா நீ தப்பு தான் திருந்திக்கும் நல்லா நினைச்சு சொன்ன மாதிரி அந்த ஒரே மாசத்துல, போன மாதம் ஒரே மாசத்துல பௌர்ணமியோடு கூடிய சந்திர கிரகணம், அவங்களோட கணக்கு பண்ணி இருபத்தி ஏழு அன்னைக்கு சூரிய கிரகணோடு கூடிய அமாவாசை. எப்படி பாருங்க, இருபத்தி ஏழுல சூரிய கிரகணம் வருமா? ஒரு மாசத்துல இருபத்தி ஏழுல அமாவாசை வருமா? அப்போ வந்து இதுல இதுல திருந்தாதான் என்ன செய்ய மாட்டாங்க, மற்ற இதுல வந்து நோன்பு வைக்க முடியாமல் போயிடும். நிறைய விஷயம் இருக்குது. இருபத்தி ஏழுல அவங்க இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லைங்க. பனிரெண்டில் வந்தா என்ன, பன்னிரெண்டு பதினொன்றில் வந்தானே எக்கேடு கட்டும் போது எங்களுக்கு. அமாவாசை இருபத்தி ஏழில் வந்தா என்ன, இருபத்தி ஆறில் வந்தா என்ன, எங்கள் மாநில தலைமை அறிவிக்கணும். எங்கள் மாநில தலைமை வெப்சைட்டில் போடும். அன்னைக்கு தான் எங்களுக்கு என்னது ஒன்று. இவர்களுக்காக அவருடைய ஹிதாயத்துக்காக துவா செய்து தான் நம்ம கடமை. அவர்களை வந்து என்ன செய்யறதுக்கிறார், இது கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு தெளிவான ஆதாரத்தை நீங்கள் அமாவாசை பௌர்ணமி போட்டு கேட்குறீங்க. கிழக்கில் உரிக்கக்கூடிய சந்திரனை அவங்களுக்கு மேற்க உதிக்கும் போது, அது மேற்க உதிச்சு கிழக்க மறையும் போது,
சூரியன் வந்து கிழக்க உதிக்கும், சந்திரன் மேற்க உதிக்கும். சூரியன் எங்க உதிக்குது? கிழக்க போய் சூரியனை பார்ப்பீங்க. சந்திரனை பிறை எப்ப பார்ப்பீங்க? மகரிப் தொழுத உடனே எந்த பக்கம் நின்று தொழுதீங்களோ அந்த மேற்க போய் பார்ப்பீங்க. அப்ப மேற்கு திசையில சந்திரன் உதிக்குது, கிழக்கு திசையில சூரியன் உதிக்குது. மேற்கு திசையில சந்திரன் உதிக்குமையானால் அது நமக்கு சூரியனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு நமக்கு ரெண்டரை மணி நேரம். ஏன்னா கிழக்க உதிச்சு அது மேற்க மறையுது. இது மேற்க உதிச்சு கிழக்க மறைகிறதுனால, ரிவர்ஸ்ல வர்றதுனால இருபத்தி ஒன்னரை மணி நேரத்திற்கு பிறகுதான் அந்த சந்திரன் ஓந்தலைக்கு நேரம் வரும்.
கிழக்கில் உரிக்கக்கூடிய சந்திரனை அவங்களுக்கு மேற்க உதிக்கும் போது, அது மேற்க உதிச்சு கிழக்க மறையும் போது பனிரெண்டில் அமாவாசை வர்றதோ, பனிரெண்டில் பௌர்ணமி வர்றதோ, இருபத்தேழில் அமாவாசை வர்றதோ பிரச்சனை இல்லை. நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பதினாறில் வந்து பௌர்ணமி வர்றது வந்து ரேராக வரும். காரணம் என்னன்னு சொன்னால், முப்பது நாட்கள் கொண்ட நாளில் இருந்து இந்த கன்ஜங்ஷனுடைய அந்த பொசிஷன் வந்து ரொம்ப லேட்டாக இருக்கும்போது, பிறைகளுடைய வளர்ச்சி லேட்டாக வரும்போது மட்டும் இப்படி வரும். அது சயின்ஸ் வந்து என்ன செய்ய நிரூபிக்கப்பட்ட உண்மை தான். அதில் இஸ்லாத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஐயாமுல் பீல் என்ன அந்த மாதத்தில் எது வெண்மை நாட்களோ அன்னைக்கு என்ன செஞ்சுருக்கீங்க, நோன்பு வச்சுக்கிறீங்க. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.